டீ சாப்பிட்றது சாப்பிடலாம், அவங்களே ஃப்ரீ அவங்க.
மருத்துவமனை அறிவித்த உலகத்திலேயே ஒரே தலைவர் அண்ணன் எடப்பாடியாரை தவிர வேறு எந்த தலைவரும் இல்லை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களுக்கு கேஸ் போட்டிருக்காங்க, அதை பேசாத இருக்கிறதுக்கு ஸ்டாலின் இன்னைக்கு வெவ்வேறு நிகழ்ச்சிகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். யாராவது இருந்தா இந்த இடத்துல எங்களை கேளுங்க, திமுக காரரா இருந்தாலும் கம்யூனிஸ்ட் காரரா இருந்தாலும் நாங்க இந்த திட்டத்தை திருப்பூருக்கு செஞ்சிருக்கோம்னு எங்களுக்கு முன்னால வந்து சொல்றதுக்கு வாங்க. நாங்க அதுக்கு
ஒரு அமைச்சர் இன்னைக்கு விலை இல்லாம மகளிருக்கு பஸ் கட்டணத்தை பஸ்ல
பல்வேறு வரி உயர்வுகளை செய்து அந்த குடும்பத்தை மட்டும் வாழ வச்சு கொண்டிருக்கிற குடிநீர் திட்டம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த திட்டம். வேற யாரா திருப்பூருக்கு நீங்க இத்தனை கம்யூனிஸ்ட் கட்சி இருந்திருக்கீங்க இருந்தது. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 ஆட்சிக்கு வருகிற பொழுது தேர்தலிலே அழைத்து அந்த நேரத்திலே சொன்னது, வட்டி இல்லாம 200 கோடியை கொடுத்து பனியன் தொழிலை காத்தவர் புரட்சி. பெரியவர்களே, வேடிக்கை பார்த்து பயனில்லை. எதிர்கால சந்ததியினருக்கு நீங்கள்
ஏதாவது இருங்க வரேன்.
கொரோனா காலத்துல எப்படி பண்ணோம், இன்னைக்கு ஆட்சி வரி எவ்வளவு, வரி வரி எவ்வளவு, எல்லா வரியும் உயர்ந்துருச்சு இருக்குது, வீட்டு வரி எப்படி இருக்குது, எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தா தானே அந்த மாற்றம் வரும். எல்லா வரியும் உயர்ந்துச்சுன்னா நாம ஓட்டு போட்டு நம்ம கடமை மட்டும் பத்தாது, எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். என்னென்ன இருக்குது எப்படின்னு.
ஓகே. நீங்களாம் வந்துட்டீங்க.
பிஜேபி ஓட்டு போடுறோம், இதுக்கு யார் இருக்கிறப்போ என்னென்ன பண்ணணும், இப்ப எப்படி வரணும், எந்த ஆட்சி வரணும். நாம் இளைஞர்கள் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், பிஜேபி வேண்டாம். அண்ணா திமுக ஆட்சி காலத்துல என்னென்ன சாதனைகள் செய்ததுன்னு பாருங்க. சீமான் கரெக்டா செய்யறாரு, இவரு செய்யறாருன்னு உங்க வாக்கு செஞ்சவங்களுக்கு என்ன மாதிரி எதுவுமே இல்லாதது புதுசா செய்ய சொல்லி இன்னொரு 5 வருஷம் வெயிட். இவங்க 35 வருஷ காலமும் அதிமுக ஆட்சியில குளத்துல 15 லட்சம் ரூபாய்க்கு குளத்துல இருக்கிற மீன் வாடகை வேணாண்டா, ரெண்டு கட்சி வேண்டாண்டான்னு முடிவெடுக்காம உண்மை அறிஞ்சு ஓட்டு போட்டு உங்களோட இருக்கிறவங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க. திமுக.
பாத்திமா.